வணக்கம். இன்றைக்கி நம்ம HONEY MATHS சேனலில் சிம்பிளாக முக்கோணங்களின் வகைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். முக்கோணத்தின் வகைகள். முக்கோணத்தின் வகைகள், types of triangle. Types of triangle. முக்கோணத்தின் வகைகள் 6. இதை நம்ம ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். அதாவது பக்கங்களின் அடிப்படையில் 3, கோணங்களின் அடிப்படையில் 3 பிரிச்சிருக்கிறோம். சைட்ஸ் ஆஃப் triangle 3, angles of triangle 3. முதலாவதாக பக்கங்களின் அடிப்படையில் உள்ள முக்கோணங்கள் மூன்றையும் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக சமபக்க முக்கோணம், ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள். சமபக்க முக்கோணம், ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள். அடுத்து இரு சமபக்க முக்கோணம், ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள். இரு சமபக்க முக்கோணம், ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள். மூன்றாவதா அசமபக்க முக்கோணம், ஸ்கேலன் ட்ரையாங்கிள். அசமபக்க முக்கோணம், ஸ்கேலன் ட்ரையாங்கிள். இப்போது பக்கங்களின் அடிப்படையில் நம்ம 3 ட்ரையாங்கிள் பார்த்தோம். அடுத்து கோணங்களின் அடிப்படையில் 3 முக்கோணங்களை பார்க்க போகிறோம். முதலாவதாக குறுங்கோண முக்கோணம், acute angle triangle. Acute angle triangle. அடுத்து விரிகோண முக்கோணம், அப்டியூஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள். விரிகோண முக்கோணம், அப்டியூஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள். அடுத்து செங்கோண முக்கோணம், ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். செங்கோண முக்கோணம், ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். இன்றைக்கி நம்ம HONEY MATHSல முக்கோணங்களின் வகைகளை ஈஸியாக எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த முக்கோணங்களோட பெயர் காரணங்கள், அதோட விளக்கங்கள் இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் வரப்போகுது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்க போகுது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.